சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதிய நகரம் என்ற சிறுகதையை நமக்காக வழங்க வருகிறார் வி என் சுபிக்ஷா அவர்கள். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே அஜிதா.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை நகரம். இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னாக்கா, ஆசிரியர் சுஜாதா அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. வள்ளியம்மாள், அவங்களுடைய மகள் பாப்பாத்தி, இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஓபி டிபார்ட்மெண்ட், அதாவது புறநோயாளிகள் பிரிவு காரிடோர்ல அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த பாப்பாத்திக்கு அவளுக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும். அவளை வந்து அவங்க ஊர்ல இருக்க பிரைமரி ஹெல்த் சென்டர்ல காமிச்சாங்க. ஏன்னாக்கா அவளுக்கு ரெண்டு நாளா தொடர்ந்து ஜுரமா இருந்தது. அப்படி காமிக்கும் போது அவளை வந்து உடனே மதுரை பெரிய ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போ அப்படின்னு அங்க இருந்து ஒரு டாக்டர் சொன்னாங்க. உடனே அன்னைக்கு காலையிலேயே பஸ் பிடிச்சி அவங்க காலையிலேயே மதுரைக்கு கிளம்பி வந்துட்டாங்க. மதுரை பெரிய ஆஸ்பத்திரிக்கு அவங்க வந்துட்டாங்க. இப்ப பாப்பாத்திய ஸ்ட்ரெச்சர்ல படுக்க வச்சிருக்காங்க. அவளை சுத்தி ஒரு ஆறு டாக்டர்ஸ் நின்றுட்டு இருக்காங்க. பெரிய டாக்டர் வெளிநாட்டுலதான் படிச்சவர். அவரை சுத்தி இருக்க மருத்துவ மாணவர்களுக்கு இவளை ஒரு ஸ்பெசிமன் மாதிரி காமிச்சு வகுப்படுத்திட்டு இருக்காரு. அக்யூட் கேஸ் ஆஃப் மெஞ்சன் நோன் this அப்படின்னு சொல்லி குறிப்பெடுத்துக்க சொல்றாரு எல்லாரையும். ஆஹ் இவங்க இவங்களோட இந்த சம்பாஷணைகள்லாம் புரியாம வெளில நின்றுட்டு இருக்க இந்த வள்ளியம்மாளுக்கு தன்னுடைய குழந்தைக்கு வந்திருக்க மூளைக்காய்ச்சலை பத்தி தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியாது. பாவம், திராணியா படுத்திருக்க தன்னுடைய மகளை பார்த்து அவர் கதறி கதறி அழுகுறா. பெரிய டாக்டர் தனுசேகரன்ட்ட சொல்லி இவங்க பொண்ணை அட்மிட் பண்ண சொல்லிருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப வள்ளியம்மாள் பெரிய டாக்டர்கிட்ட போய் குழந்தைக்கு சரியாயிருங்களா அப்படின்னு கேக்குறாரு. நீ முதல்ல அட்மிட் பண்ணு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனுசேகரனை கூப்பிட்டு இந்த கேஸை நானே பாக்குறேன், உங்களை முதல்ல அட்மிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த தனுசேகரன் டாக்டர் பின்னாடி போக வேண்டிய வேலை இருந்தனால சீனிவாசன்ட்டு அந்த வேலையை சொல்லிடுறாரு. தனுசேகரன் போக ஆரம்பிச்சிடுறாரு. சீனிவாசன் வந்து ஏ சாவராக்கி அந்த ரிஜிஸ்டர் எடுறா அப்படின்னு அவனை திட்டிக்கிட்டே அந்த ரிஜிஸ்டர் கேக்குறாரு. ஆமா உன் பேர் என்ன அப்படின்னு கேக்குறாரு. வள்ளியம்மாளுங்க அப்படின்னு சொல்றா. பேஷண்ட் பேரு அப்படின்னு கேட்டோன்னே செத்து பொண்ணு தன்னுடைய கணவரை தான் கேக்குறா கேக்குறாரு அப்படின்னு நினைச்ச வள்ளியம்மாள், அவளுக்கு அதான் புரியும், வேற எதுவும் அவளுக்கு தெரியாது, எதுவுமே படிப்பறிவு இல்லாதவ. அவர் வந்து அவர் செத்து போயிட்டாருங்க அப்படின்னு சொல்றா.
சீனிவாசனுக்கு நல்லா கோவம் வந்துருச்சு. பேஷண்ட்னா நோயாளி, யாரை சேர்க்கணும் அப்படின்னு கேக்குறாரு. என் மகளங்க, பேர் என்ன? பாப்பாத்தி. ஓ பாப்பாத்தி, சரி இப்படி நேரா போனீங்கனாக்கா ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, வருமான மதிப்பிடுறவர், அவர்கிட்ட போய் இதை கொடு அப்படின்னு அந்த சீட்டை கொடுக்குறாரு. கொடுத்தோன்னே அவளும் குழந்தை இங்க இருக்குதே அப்படின்னு கேக்குறான். இங்க குழந்தைக்கு எதுவும் ஆகாது, அது பத்திரமா இங்கேயே இருக்கட்டும், படுத்துக்கிட்டோம், நீ போய் இதை காமிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே வள்ளி அம்மாலாம் அங்க போறா. அங்க போனாக்கா சேர் காலியா இருக்கு. சரி நம்ம மகளை பார்க்க போலாமா இல்லைனாக்கா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போலாமா அப்படின்னு வள்ளியம்மாள் யோசிச்சா. சரி கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டே போவோம் அப்படின்ட்டு அங்க இருக்கா. அப்ப அந்த வருமான மதிப்பிடுறவரும் அங்க வந்துடுறாரு. வந்தோடனே வள்ளியம்மாளோட சீட்டை பார்த்துட்டு, என்னது டாக்டர் கையெழுத்தே இல்ல, போய் டாக்டர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வா, மாசம் எத்தனை ரூபா சம் சம்பாதிப்ப அப்படின்னு கேக்குறாரு அந்த வருமான மதிப்பிட்டவர். அதுக்கு வள்ளியம்மாள், அரிசி கொடுப்பாங்க வேலை செஞ்சாக்கா, அறுப்புக்கு போனாக்கா நெல்லா தருவாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்றா. உடனே ரூபா கிடையாதா அப்படின்னு அந்த வருமான மதிப்பிட்டவர் கேட்டுட்டு, தொண்ணூறு ரூபான்னு போட்டு வைக்கிறேன், ஏதோ சார்ஜ் எல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டுடுறா. இப்படி நேரா போனாக்கா செவத்துல அம்பு அடையாளம் போட்டிருக்கோம், அங்க போய் நாற்பத்தி எட்டாம் நம்பருக்கு போ, அங்க போனாக்கா உன்னை வந்து அட்மிஷன் பண்ணி விட்டுருவாங்க உன் குழந்தைய அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவளும் அங்க போறா. அங்கே ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அங்க போனோடனே அவளுக்கு நாற்பத்தி எட்டாம் நம்பர் எது நாற்பத்தி ஏழாம் நம்பர் எதுன்னு கூட அவளுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லாதவ. அங்க போனோடனே இதே மாதிரி சீட் நிறைய பேர் வச்சுட்டு அங்க நிக்கிறத அவ பார்த்தா. சரின்னு அங்க போய் நின்னாக்கா, இங்க இல்லம்மா அங்க போகணுமா அப்படின்னு சொன்னோடனே எனக்கு எங்க போகணும்னு தெரியலங்க அப்படின்னு சொல்றா. அமல்ராஜ் அப்படின்னு ஒருத்தரை கூப்பிட்டு, இந்த அம்மா வந்து நாற்பத்தி எட்டாம் நம்பருக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்றாரு அங்க அங்க இருந்தவர். உடனே அவங்களும் நாற்பத்தி எட்டாம் நம்பருக்கு அழைச்சிட்டு போங்க அழைச்சிட்டு போறாங்க. அப் அங்க ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு அங்க போய் இருக்கிறதுக்கு. இப்பெல்லாம் நேரம் ஆயிடுச்சு, இப்ப சீட்டெல்லாம் எதுவுமே பெட்டெல்லாம் இப்ப வந்து காலியா இல்ல, நாளைக்கு காலைல ஏழரை மணிக்கு வாமா அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி அப்படின்ட்டா அந்த வள்ளி அம்மாவும் மறுபடியும் வராங்க. ஆனா எந்த வழியா வந்தோம் அப்படின்னு அவங்க நல்லாவே மறந்து போயிட்டாங்க. எப்படி வந்தோம் அப்படின்னு அங்க இங்கேயும் போயிட்டு இருக்காங்க. அந்த மருத்துவமனையில வேலை செய்யற அந்த மருத்துவ ஊழியர்கள் அவளை இங்க போ அங்க போன்னு ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உம் இவ அந்த அவளுடைய குழந்தைய தேடும் போது நம்மளோட தாய்மையும் சேர்ந்து அவ கூடயே தேடுது. அப்படி எப்படியோ ஒரு வழியா அவ குழந்தை இருக்க இடத்துக்கு வந்துட்டா. ஆனா நேரம் ஆனனால புறநோயாளிகள் பிரிவை கதவை வந்து பூட்டிட்டாங்க. ஐயா சா அந்த வாட்ச்மேன் கிட்ட வந்து, ஐயா சாமி என் மவ உள்ள இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றான்.
மதியானம் மூன்றரை மணிக்கு மேல வா, இப்பெல்லாம் க்ளோஸ் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. சொன்னோடனே எதை எதிர்பார்த்து அவளை வந்து வெளியில நிக்க வைக்கிறாங்க அப்படின்னு பாவம் வள்ளியம்மாளுக்கு தெரியல. ஒருத்தர் காசு கொடுத்துட்டு உள்ள போகும்போது இவளும் அப்படியே தாவி குதிச்சு தன்னுடைய மகளை பார்க்கறதுக்கு உள்ள போற போ போய் காலையில ஏழரை மணி வரைக்கும் என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியாம அவ குழந்தைய மடியில படுக்க வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கா. வெறும் சொரம் தானே, நம்ம மூணாடிப்பட்டி வைத்தியர்கிட்ட போய் மந்திரிச்சு விட்டு துண்ணூறு பூசினாக்கா எல்லாம் சரியா போயிடும். இந்த டாக்டருங்க கிட்ட வந்தாலே இதுதான் பிரச்சனை, அங்க போய் இங்க போன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நல்லா பயமுறுத்தி விட்டுருவாங்க அப்படின்னு அந்த குழந்தைய அரைச்சி அழைச்சிக்கிட்டு ஒரு மஞ்சள் கலர் ரிக்ஷால ஏறி அவ அவளுடைய ஊர் மூணாண்டிப்பட்டிக்கே போறான். இன்னொரு பக்கம் இந்த பெரிய டாக்டர் இருக்கார் இல்லையா, அவர் அவருடைய எம்டி மாணவர்களுக்கு வகுப்பெடுத்து முடிச்சுட்டு ஒரு கப் காஃபி சாப்பிட்டுட்டு நிதானமா வராரு. அப்ப அவர் காலையில பார்த்தா அந்த பன்னெண்டு வயசு பொண்ணு அவருக்கு வந்து அவருக்கு வந்து நல்லாவே ஞாபகம் இருக்கு. உடனே தனசேகரன்ட்ட, அந்த காலையில நான் ஒரு பொண்ணை அட்மிஷன் அட்மிட் ஆக சொல்லியிருந்தானே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு தனசேகரன்ட்ட சொல்லியிருக்காரு. சொன்னோடனே இன்னைக்கு யாருமே அட்மிட் ஆகலையே டாக்டர் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. What nonsense அப்படின்னு அவர் வந்து திட்டிக்கிட்டே இருக்காரு. அப்ப அந்த இடம் இல்லை, பெட்டு காலியா இல்லை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க வந்து டாக்டருக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்களா தெரிஞ்சிருந்தாக்கா முன்னாடியே கொடுத்துருப்பனே, பெட்டு காலியா இல்லைன்ட்டு அவங்க காலைல ஏழரை மணிக்கு வர சொல்லிட்டனே அப்படின்னு வந்து இவர் வந்து சொல்லணும். அந்த பெட்டு காலியா இல்லை அப்படின்னு சொன்னாரு. அவர் வந்து சொல்றாரு, what nonsense, நாளைக்கு காலைல ஏழரை மணி வரைக்குமா, அது வரைக்கும் அந்த பொண்ணு செத் அதுக்குள்ள அந்த பொண்ணு செத்து போயிடுவாயா அப்படின்னு சொல்றாங்க. உடனே டாக்டர் தனசேகரன் கிட்ட வந்து I want that girl admitted now, right now அப்படின்னு சொல்லிடுறாரு. ஓபியில தான் இருப்பாங்க, சீக்கிரம் போய் அங்க பாருங்க. அந்த வார்டில் இடம் இல்லைனாக்கா நம்ம டிபார்ட்மெண்ட் வார்டில் ரூம் காலியாக தான் இருக்கு, அங்க வந்து அவங்கள அட்மிட் போட்டு அட்மிஷன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாரு. எங்க பார்த்தாலும் தேடுறாங்க, சீஃப் கேட்குறாரு சீஃப் கேட்குறாரு அப்படின்னு தேடுறாங்க. ஆனா அவங்க தான் ரிக்ஷால ஏறி போயிட்டாங்க இல்லையா. இந்த பக்கம் இந்த பெரிய டாக்டர் வேற ரொம்ப கோவமா இருக்காரு. இதோட இந்த கதையை ஆசிரியர் முடிச்சிருக்காரு. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.